என்ன Simiyon எவ்வளோ தூரம் இவ்வளோ வேகமாக வந்திருக்க?
அப்பா வீட்டில் ஸ்டார் கட்டிகிட்டு இருக்காவ, பல் பாயிண்டோ பல் பாயிண்டோங்காவ, அதான் போய் வாங்கிட்டு வரலான்னு வந்திருக்கேன்.
கிறிஸ்மஸுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே இப்போ ஸ்டார்ட் கட்டுதீங்க?
பத்து நாள் தானே இருக்குது, பேய் கட்டினா தான் சரியாக இருக்கும்.
ஆமாம், கிறிஸ்மஸ்க்கு எப்போ ரெடி ஆகிட்டீங்க? அப்போ அவரோட வருகை எப்போ ஆயத்தமாவீங்க?
ரெண்டாயிரம் வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்காங்க, எங்கே வர போகிறாரு?
ஏன்னா இங்கே என்ன பண்ணீங்க? ஏசப்பா வந்துட்டாங்கண்ணே, சீக்கிரம் வாங்கண்ணே.
எனது ஏசப்பா வந்துட்டாரா? எக்காலம் ஊதிட்டு குதிரையில் வருவார்னு சொன்னாங்க.
எல்லாம் அவரோட ரெண்டாவது அறிகுறி தான். வா உனக்கு காட்டுறேன்.
ஏ ஏச போறாங்க, ஏ ஏச போறாங்க, ஏ ஏச போறாங்க, ஏ ஏச போறாங்க.
வாருங்கள் என் வாலிபர்களே, நீங்கள் எதிர்பார்த்த கிறிஸ்து நான் தான். உங்களை எல்லாரும் பரலோகத்துக்கு அழைத்து வரும்படி பிதாவால் அனுப்பப்பட்டவன் நான். இன்று நீங்கள் படுகிற பாடுகள் வேதனைகள் எல்லாம் இன்றே மாறிவிடும். ஏனென்றால் உங்களை எல்லாரும் பரலோகத்துக்கு இன்று அழைத்து செல்ல போகிறேன். அல்லேலூயா! இன்று மதிக்கப்படும் தங்கம் பரலோகத்தில் உங்கள் கால்களால் மிதிக்கப்படும். பரலோகமே ரத்தினங்களால் பளிங்கு கற்களால் அலங்கரிக்கப்படும். உங்களுக்கேன் இந்த வீணான அலங்கரிப்புகள்? உங்கள் பணம் என்னிடம் கொண்டு வந்து தாருங்கள்.
இவர் தான் அந்த போலி கிறிஸ்து.
ஓ, இவரா?
இன்று இரவு என்னோட கூட பரலோகத்தில் இருப்பீர்கள். யாரெல்லாம் என் கூட பரலோகத்துக்கு வரீங்க?
எனக்கு வாழ பிடிக்கல ஏசப்பா, என்னை எப்படியாவது உங்க கூட கூட்டிட்டு போயிருங்க.
இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியல, வா போம்.
ஆ, என்னென்ன இப்படிலாம் மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க?
அப்படி இல்லை தம்பி, கர்த்தருக்காண்டி மறிக்கிற மக்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க.
அப்படிலாம் யாருன்னே இருக்கா?
அப்படி இல்லை, நைஜீரியாவில் கிறிஸ்தவங்க ஒரே காரணத்துக்காண்டி அங்கே உள்ள தீவிரவாதிகள் எல்லாம் அங்கே உள்ள மக்களை கொன்று குமிச்சிட்டு இருக்காங்க.
மாம்.
Save me Jesus.
Abake, Mekuna, leave us, do no anything to us.
Call your Jesus, make we see if he go come.
Jesus, forgive them, make them no do this kind thing to anybody again. Touch their heart, Jesus.
Make nobody think to change person religion again. Go, meet your Jesus there.
என்னென்ன இப்படிலாம் ஆடு வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு என்ன தானே தீர்வு?
நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மத்தேயு இருபத்தி நாலு ஒம்போதில் அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள்னு பைபிளில் போட்டிருக்குப்பா. அதன்படி இப்போ நடந்துகிட்ருக்கு.
வேறெல்லானே பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு.
முதல்ல இந்த டிவி ஆஃப் பண்ணுப்பா.
பாகிஸ்தானின் தாக்குதல் தற்போது முறியடிக்கப்பட்டிருக்கிறது.
ரஷ்யா யுக்ரைன் போர் மூன்று ஆண்டுகளை கடந்து
முறையாக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதால்
என்னென்னா எந்த நியூஸை பார்த்தாலும் போர் நிலநடுக்க செய்தியாக இருக்குது.
இதுவும் பைபிளில் போட்டிருக்குப்பா. நீங்கள் யுத்தங்களையும் யுத்த செய்திகளையும் கேட்பீர்கள் மத்திய இருபத்தி நாலு ஆறில் போட்டிருக்கு. அதுக்கு அடுத்த வசனத்திலே நீங்கள் ப நிலநடுக்கம் உண்டாகணும்னு போட்டிருக்குப்பா. அதனால் இதெல்லாம் நடந்தாப்பா தீரும்.
இதெல்லாம் எப்போனே முடியும்?
காலம் சமீபமாகிவிட்டது. யூதராஜ சிங்கமாக இயேசு கிறிஸ்து நீங்கள் நினையாத நாளில் நடு சாமத்தில் திருடன் போல் மேகங்கள் சூழ இடி முழங்கு லட்சக்கணக்கான தூதர்கள் சூழ எக்காளம் முழங்க அவர் வருவார். அவர் வந்தே தீருவார்.
அண்ணே எங்கே போனீங்க? அண்ணே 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 எங்கே போனீங்க? ஏசப்பா வந்துட்டாங்களா? கரண்ட் விட்டு விட்டு போகுது. ஏசப்பா நான் உங்கள் வருகைக்கு ஆயத்தமே ஆகல ஏசப்பா. நிறையா நிறையா பாவம் பண்ணியிருக்கேன் ஏசப்பா. ஏசப்பா இப்போ வந்துட்டீங்களா ஏசப்பா?
ஏசப்பெல்லாம் வரலடா, நான் கரண்ட் போயிருந்து ஜென்ரேட்டர் ஆன் பண்ண போயிருந்தேன்.
ஏசப்பா வரல, ஏசப்பா வரல.
அவர் இப்போ வரல, ஆனால் அவர் வரைக்கும் நம்ம ஆயத்தமாக இருப்போம்.